Whether that,
எத்தனை பிரச்சனை, எத்தனை சண்டை.
look at the problems and look at the quarrel.
இன்றைக்கு நிறைய வீடுகளில் சண்டை எங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த உப்பு போடலை, சரி போடலை.
In many houses,
இது பெந்தெகோஸ்தே இப்ப நடக்கிற சொல்றேன் நான், அவிசுவாசி வீட்டில் இல்லை.
I tell you what happens in Pentecost. Not amidst unbelievers.
நான் தைரியமா சொல்றேன், நாற்பத்தஞ்சு வருஷம் எங்க விவாக வாழ்க்கை நடத்துறேன்.
I tell you boldly, forty-five long years of a married life.
N wife கல்யாணம் பண்ணி வரும்போது என் ஒய்ஃபுக்கு ஸ்டவ் கொளுத்த தெரியாது.
When my wife got, I got married to my wife, she never knew how to light a stove.
கையை வச்சு சொல்றேன், Stove கொளுத்த தெரியாது.
She never knew how to light a stove.
அவ்வளோ செல்லமாக வளர்ந்தாங்க.
So she, she was,
ஆனால் நான் ஒன்னா நம்பர் சமையல்காரன்.
but I knew cooking very well.
என்ன மாதிரி நீங்கள் ஒருத்தருக்கும் சமைக்க மாட்டீங்க.
I believe none of you can cook like
I am a best cook.
I'm the best cook.
பதிமூணு வயசுலேருந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் மளிகை கடையில் கற்றுக் கொடுத்து சமையல்.
From the age thirteen to twenty, twenty-one, they told me how to cook in the provision stores.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகுது.
Glory.
அவ்வளோ ருசியாக சமைப்பேன், அவ்வளோ ருசியாக சாப்பிடுவேன்.
So deliciously I used to cook and deliciously I used to eat.
ஆனால் எனக்கு கிடைச்சவா
But the wife who came for me,
stove கொளுத்த தெரியாதுன்னா எங்கள் வீட்டு சாப்பாடு எப்படி இருந்திருக்கும்?
just imagine how our meals would have been.
ஆனால் ஒன்று தெரியுமா, இன்றைக்கு என் ஒய்ஃப் வந்து international cook.
Do you know one thing? My wife is an international cook today.
என் பொண்ணு ஒருத்தி அமெரிக்காவில் உட்கார்ந்துருக்கா, அவ இவளை மிஞ்சி மிஞ்சின குக்கு.
Uh, my girl, she's a greater cook than her.
அவ்வளோ பேரை குக்கு பண்ண வச்சுட்டேன்.
So I, I,
ஒரு நாளாகிலும் என் ஒய்ஃப் சொல்ல மாட்டாங்க,
not a single day the wife would have said,
என்றைக்காலும் நாற்பத்தஞ்சு வருஷத்துல ஒரு நாள் ஏம்மா உப்பு போடலை?
oh, forty-five years, why you have not added salt?
N wife கேட்டிருக்க, ஏங்க எப்படிங்க இதை சாப்பிட்டீங்க, என்ன விஷயம், உப்பே போடலையே?
Uh, he, she, how come you had the food?
அப்படியா போட்டுக்க, உனக்கு தேவையான போட்டுக்க, நான் சாப்பிட்டேன்.
I never added salt.
நாற்பத்தஞ்சு வருஷம் எங்கள் வீட்டில் சாப்பாட்டு no problem.
There wasn't any problem for food for forty-five years.
சிலருக்கெல்லாம் சோறை வச்சிங்கன்னா போதும், அதுக்கு ரைஸுக்கு ஒரு குறை சொல்லுவான்.
The moment you place food for certain, and he'll,
இந்த ரைஸ் கொஞ்சம் மெல்லிசா இருந்திருக்கலாம்,
this, this rice is less, it should be fine.
ஏன் தடியா இருந்தா உள்ள போவாதா, மெல்லிசா இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் காரம் கம்மியா இருக்கலாம்.
Whether if it is fat, whether it will not go in your throat. It should be very fine. You should have added more salt. You should have added chili more.
ஆயிரத்தெட்டு நொட்டை சொல்லி அவங்கள நோக அடிச்சு தான் வெளியே வருவான்.
Lot of shortcomings, you pain them and you come out.
ஏப்பா எதுக்கு இது? ஒரு சாப்பாடு ஆசீர்வதிச்சப்பட்ட சாப்பாடு. ஆனால் நிறைய பேர் வீட்டில் சாப்பாடே சண்டைக்கு காரணம்.
Food is that blessed. Uh, me, the food becomes a place where you quarrel.
நான் சொல்கிறேன், இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை யோசித்து பாருங்க.
I tell you, consider in your life, it's a small matter,
சின்ன விஷயம்தான் brother. உங்க வீடுல ஆகாரம் ஆசீர்வாதமான ஆகாரமா இருக்கா, இல்லை சண்டையின் ஆகாரமா இருக்கா?
whether in your house your food is blessed or whether it's a quarrelsome food.
நிறைய வீடுகளில் சண்டையை கொண்டு வர்றது சாப்பாடு.
I tell you, in many houses is the food that brings about the quarrel.
உங்க சமாதானத்தை கெடுக்கிறது, உங்க நிம்மதியை கெடுக்கிறது.
It spoils your peace. It spoils your calmness.
நான் சொன்னேன், அன்றைக்கு எனக்கு அருவருப்பு கீழ்ப்படிய முடியாதுங்க, செய்ய முடியாது.
I, that day I could not obey. I could not do anything.
ஆனால் நான் கீழ்ப்படிந்தேன்.
Yet, I obeyed.
நான் இன்னும் சொல்வேன், நானா அந்த மனுஷன் மட்டும் அப்படியே உள்ள ஒழுங்கிருந்தானே ஒழுங்கிருப்பேன்.
If I tell you more, if that person would have asked me to swallow it up.
கர்த்தருக்கு மகிமையா சொல்றேன்.